மற்றும் குச்சன் ஆகிய இருவரும் தமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் லாவாபுரி என்னும் இடத்திற்கு சென்ற சமயம் அந்த குதிரையை லவன் குச்சன் ஆகிய இருவரும் கட்டி போட்டு விடுகின்றார்கள். சென்ற குதிரையினை தேடிச் சென்று போர் தொடுக்க முயற்சிக்கும் சமயம் லவன் மற்றும் குச்சன் ஆகிய இருவரும் போரிட வந்திருப்பது தமது தந்தை ராமருடைய படைகள் என்று தெரியாமல் போரில் வென்று விடுகின்றனர். காரணம், லவன் குச்சன் இருவரும் வித்தைகள் கற்றுக்கொண்டது வால்மீகி முனிவரிடம். இது தற்போது தலைமுறை வித்தியாசம் என்றழைக்கப்படுகின்றது. இந்த காலத்தில் நாம் படித்த படிப்பினை விட நமது பிள்ளைகள் தொழில்நுட்பத்துடன் உள்ள படிப்பினை படித்து பெற்றோர் சம்பாதித்ததை விட அதிகமாக அதிக சம்பளம் பெறுவதும் இதன் அடிப்படையில்தான். பெற்றோர் கற்ற கல்விக்கும் பிள்ளைகள் படிக்கும் கல்விக்கும் வித்தியாசம் உண்டு என்னும் கருத்து, அதாவது ராமன் வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரர் ஆகியோரிடம் கற்றதை காட்டிலும் லவன் மற்றும் குச்சன் ஆகிய இருவரும் அடுத்த தலைமுறையில் வால்மீகியிடம் கற்றுத் தேர்ந்தது தற்போதுள்ள நவீன கல்வி முறை வித்தியாசம் அந்த காலத்திலே இருந்துள்ளதால் தான் ராமனது வழிகாட்டுதலின்படி போர் புரிய வந்த படைகளை ராமனது மைந்தர்களே தோற்கடிக்க முடிந்தது. இதனை கேள்விப்பட்ட ராமன் தமது படைகளை தோற்கடித்தவர்களை நேரில் காண வேண்டும், அவர்களை போரில் வெல்ல வேண்டும் என்று வரும் சமயம் சீதையை அடையாளம் கண்டு கொண்ட சமயம் அந்த இருவரும் ராமன் சீதைக்கு பிறந்த இரண்டு மைந்தர்களான லவன் மற்றும் குசன் என தெரிய வருகின்றது. சீதை தமது வாழ்நாள் முடிவுக்கு வரவிருப்பது அறிந்து கொண்டு பூமாதேவியிடம் தம்மை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்ட பூமியில் பிளவு ஏற்பட்டு அந்த பிளவில் இறங்கும் சமயம் சீதையை பூமாதேவி ஏற்றுக்கொள்கிறாள். தற்போது பூகம்பம் அல்லது நிலநடுக்கம் ஆகியவைகளை ஏற்படுவது போல அந்த காலத்தில் பூமியில் ஏற்படும் விரிசல்கள் ராமாயண காலத்திலே இருந்துள்ளது என்பது தெளிவாகின்றது. ராமர் மனைவியை பூமாதேவி ஏற்றுக்கொண்டபடியால் ராமன் தன்னுடைய புதல்வர்களான லவன் மற்றும் குசன் ஆகிய இருவரையும் மீண்டும் தம்முடன் அழைத்து செல்கின்றார். இதன் மூலம் திருமணத்திற்கு பின்னர் மனவேற்றுமை காரணமாக கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்தால் உயிருடன் இருக்கும் சமயம் கணவன் கட்டுப்பாட்டிலோ அல்லது மனைவி கட்டுப்பாட்டிலோ வளர்ந்து வரும் பிள்ளைகளை அவர்களில் யாரேனும் ஒருவர் இறந்துவிட்டால் யார் உயிருடன் இருக்கின்றார்களோ அவர்கள் கட்டுப்பாட்டிற்கு மீண்டும் வரும் முறை கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றது என்பது தெரிய வருகின்றது. ராமாயணத்தில் சீதை இறந்தவுடன் லவன் குசன் ஆகிய இருவரையும் ராமர் தன்னுடன் அழைத்து செல்கின்றார். ராமாவதாரத்தில் ராமர் வனவாசம் சென்று விட்டதால் தமது தந்தை தசரத சக்கரவர்த்தி இறந்த சமயம் இறுதி சடங்குகள் எதுவும் செய்ய முடியாமல் அயோத்தி திரும்பிய சமயம் கண் கலங்கினான். அதே போல ராமருக்கும் லவன் மற்றும் குசன் இருவரும் கொல்லி போட்டு இறுதி சடங்குகள் செய்ய முடியவில்லை. காரணம், ராமன் சரயு நதியில் குளித்து கொண்டிருந்த சமயம் மாயமாகி விடுகின்றார். அதன் பின்னர் ராமர் ராமராஜ்யத்திற்கு திரும்பி வரவே இல்லை. தற்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் சமயம் சூழலில் சிக்கி உயிர் நீத்தல் எனப்படுகின்றது.